வணக்கம். குருவே சரணம். என்னுடைய குருமார்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி. என்னை இந்த கிளாஸில் வந்து அழகாக சின்ன குழந்தைய கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகிற மாதிரி அழகாக சொல்லி கொடுத்தீங்க. எனக்கு வந்து ஜோதிடத்தை பற்றி பெருசாக எதுவும் தெரியாது. இங்கே வந்து தான் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு வந்து இவ்வளோ குறுகிய காலத்தில் இவ்வளோ சீக்கிரம் கற்றுக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி இருந்தது. இன்னும் சொல்லப்போனால் இந்த கேள்வி அப்படிங்கிறதே ஒரு பெரிய ஒரு மாற்றம் எனக்குள்ள. ஏன்னா வந்து இதுக்கு முன்னாடி நான் பேசக்கூடிய முறைகள்லாம் வேற மாதிரி இருந்தது. இவ்வளோ தன்மையாகவும் இவ்வளோ பொறுமையாகவும் நான் பேசவே மாட்டேன். இங்கே வந்து அந்த ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தாங்க ஃபஸ்ட்டு. அப்புறம் டைமிங், காலையில் 4:30க்கு எந்திரிக்கிறதே வந்து எந்திரிச்சு காலையிலேயே எந்திரிச்சு சாமி கும்பிட்டு விளக்கு போட்டுட்டு ஒரு குரு வணக்கம் சொல்லிட்டு எல்லா வகையிலுமே பெரிய மாற்றம் தான். அதெல்லாம் பண்ணிட்டு கிளாஸில் உட்காந்து கிளாஸை கவனிக்கும் போது ஒரு புத்துணர்ச்சியாகவும் ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. நல்லா அழகான ஒரு காலை பொழுதுல ஒரு அருமையான கல்வியை படிக்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பாக இருந்தது. அதுவும் வந்து எல்லாத்துக்கும் இந்த மாதிரி வீட்டில் இருந்துகிட்டே படிக்க முடியுமா அப்படின்னு தெரியல. அதுவும் இணையதளத்தில் வந்து இவ்வளோ அருமையாக அழகாக சொல்லி கொடுத்து இவ்வளோ ஒரு பொறுமையாக இத்தனை டீச்சர்ஸ் இத்தனை கோச்சஸை வச்சு அழகாக சொல்லி கொடுக்கறது அப்படிங்கிறதெல்லாம் சாதாரண விஷயமே கிடையாது. இந்த ஜோதிடத்தை வந்து இவ்வளோ ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக வந்து யாராலையும் சொல்லி கொடுக்க முடியாது. ரொம்ப அழகாக சொல்லி கொடுத்துருந்தாங்க. எல்லாமே சூப்பராக சொல்லி கொடுத்தாங்க. கர்மா கிளாஸ் ஆகட்டும், பஞ்சாங்கம், கர்மா கிளாஸு, ஜாதகம் அந்த ப்ரிடிக்ட் பண்ணுறது, பலன் எடுக்கிறது, இது எல்லாமே வந்து ஒரு எல்கேஜி யூகேஜி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சொல்லிக் கொடுக்குற மாதிரி ஒரு ஒரு டீச்சர்ஸாக வந்துட்டு ஒரு ஒரு செஷனையும் சூப்பராக கொண்டு போனாங்க. இந்த டீச்சர்ஸ் நல்லா சொல்லி கொடுத்தாங்க, இந்த டீச்சர்ஸ் நல்லா சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட பேரை சொல்லவே முடியாது நம்மளால. ஒரு ஒருத்தரும் அவ்வளோ அருமையாக சொல்லி கொடுத்தாங்க. மென்ஷன் பண்ணவே முடியாது அந்த அளவுக்கு. நம்மளாலேயே வந்து பரவாயில்ல, அப்படியே ஒரு ஒரு செகண்டும் வந்து ஒரு ஒரு நாள் கல்வியும் வந்து ஆச்சரியமா போச்சு. பரவாயில்ல, இவ்வளோ அழகாக சொல்லித்தராங்க, இவ்வளோ அழகாக சொல்லித்தராங்க அப்படிங்கிற மாதிரி போச்சு. ரொம்ப அருமையான கட்டமைப்பு. அது மட்டும் இல்லாமல் நம்ம மனசுக்கு வந்து ரொம்ப அமைதியான ஒரு கல்வி. ஆசிரியர்கள் எல்லாமே வந்து ரொம்ப அருமையாக எடுத்தாங்க எல்லா கிளாஸ்மேட்டு. அருமையான கட்டமைப்பு அழகாக கொண்டு வந்து கட்டமைச்சு வச்சுருந்தாங்க pothuvudaimoorrthy ஐயா அவர்கள்.
காலம், இந்த காலத்தை நம்ம எப்படி அருமையாக பயன்படுத்தணும், அந்த மாதிரி ஒரு புரிதல்கள், ஜாதக பலன்கள் எடுக்கிறது, மனசுக்கு ஒரு அமைதி, பயிற்சி வீடியோக்கள் வந்து எல்லா இடத்துலையும் வந்து எப்படி கொடுப்பாங்கன்னு தெரியாது. அழகாக பயிற்சி வீடியோக்களை கவனிச்சு அதுலேயே வந்து நிறைய ஒரு புரிதல்கள் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து கிளாஸ் எடுக்க ஆரம்பித்தாங்க. ஃபஸ்ட்டே வந்து பயிற்சி வீடியோலேயே எல்லாமே ஓரளவுக்கு அழகாக சொல்லி கொடுத்து அதை நம்மளை வந்து ஃபஸ்ட்டே கேட்க வச்சு, அதுக்கப்புறம் கிளாஸஸ் எடுத்து அந்த கிளாஸஸ்லேயும் வந்து நம்மளுக்கு அழகாக சொல்லி புரிய வச்சு, எது எதுக்கு வந்து எப்படி நேரம் செலவிடணும் அப்படிங்கிறது முதற்கொண்டு நம்மளோட கர்மா கிளாஸ் எல்லாமே அருமையாக இருக்கும். எல்லா கிளாஸுமே அவ்வளோ அருமையாக சொல்லி கொடுத்தாங்க. ஈஸியாக புரிஞ்சுது, எல்லாமே வந்து ஈஸியாக புரிஞ்சிச்சு. அந்த ஐயாவோட அந்த ALP பதிவிறக்கங்கள் எல்லாமே வந்து நான் வாங்கினதுக்கப்புறம் உள்ளே போய் பார்த்து அதை எப்படி நான் வந்து யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது முதற்கொண்டு எல்லாமே சொல்லி கொடுத்தாங்க. ஒன்னொன்னையும் வந்து ஒரு குழந்தைக்கு சொல்லி கொடுக்குற மாதிரி அதை எப்படி வந்து பதிவிறக்கம் பண்ணணும், எந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணணும், எந்த மாதிரி நம்ம வந்து பழகணும் அப்படின்ற ப்ராக்டிஸ் முதற்கொண்டு பழகுங்க பழகுங்கன்ட்டு நம்மளுக்கு தனியாக வேற ஒரு கோச் கொடுத்து, ஏதாவது நம்மளுக்கு கேள்விகள் இடையில கிளாஸ் முடிஞ்சதுக்கப்புறம் எழுந்ததுன்னா அந்த கேள்விகளை கிளியர் பண்ணுறதுக்காகவும் ஒருத்தருடைய நம்பர் கொடுத்து அவங்களோட கோச்சஸ் நம்மளுக்கு அமைச்சு கொடுத்து அந்த கோச்சஸ் கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிற ஒரு அழகான ஒரு விஷயம்லாம் வேற எங்கேயும் நான் பார்த்ததில்ல. நல்ல அருமையான ஒரு கிளாஸஸ் தான். நான் இந்த கிளாஸஸ் வந்து சீக்கிரம் முடியுது அப்படின்னு நினைக்கும் போதே ரொம்ப வருத்தமாக இருக்குது. அந்த அளவுக்கு வந்து கிளாஸ்ல இருக்கும்போதே வந்து நம்மளுக்கு ஒரு அவ்வளோ ஒரு மன அமைதி, ஒரு கோயிலில் போய் இருக்க மாதிரி ஒரு அமைதி, ஒரு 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 அற்புதமான ஒரு தளம் அப்படின்னே நான் சொல்லுவேன் ஏஎல்பியை. ALP அந்த ஜாதக பலன்கள் எடுக்கிறதுலாம் வந்து இவ்வளோ சீக்கிரம் வந்து அழகாக சொல்லி கொடுத்தாங்க. இப்போ நான் என்னோட இதை எடுத்துக்கிறேன் அப்படின்னா அதுக்கு முழு முழு காரணம் வந்து அதில் வந்து பலன்கள் வந்து அழகாக கணிக்க முடியுது என்னால். அழகா பார்த்த உடனே எனக்கு இப்படி இருக்கு, என்னோட வாழ்க்கையில என்னென்ன மேடு வரப்போகுது, பள்ளங்கள் வரப்போகுது அப்படிங்கிறத பார்த்து நான் பலன் எடுத்து நான் அதுக்கு தகுந்த மாதிரி இந்த நேரத்துல இதை செய்யணும், இந்த நேரத்துல இதை செய்யணும் அப்படின்னு நானே தெரிஞ்சுக்கும் போது எனக்கு வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனா இருக்கு. இப்போ ஒருத்தர் சொல்லி நான் அதை வந்து செய்யறதை விட நான் வந்து என்னோடது தெரிஞ்சுக்கிட்டு ஓகே என்னோட ரூட் மேப்பை நான் எனக்கு ஐயா வந்து என் கையில கொடுத்துட்டாங்க. இப்போ நான் என்னோட ரூட் மேப் எனக்கு தெரிஞ்சதுனால நான் வந்து என்னோட வழியில எப்படி போகணும், எந்த இடத்துல ஸ்டாப் பண்ணணும், எந்த இடத்துல வந்து விரைவாக போகணும், எந்த இடத்துல ஸ்லோவாக போகணும், இப்படிங்கிறதெல்லாம் வந்து என்னால் கற்றுக்க முடிஞ்சிச்சு. நம்ம முன்னோர்கள்லாம் வந்து சில விஷயங்களை வந்து அழகா தெரிஞ்சு வச்சு அவங்களோட லைஃப்பை ரன் பண்ணாங்க. பட் நம்ம வந்து காலப்போக்கில் இதெல்லாம் வந்து மறந்துட்டு நம்ம சுகபோக வாழ்க்கையில லக்ஸூரியஸா வாழ்றோன்ற பேர்ல ரொம்ப நம்மளோட வாழ்க்கையை சீரழிச்சுக்கிறோம்னு தான் என்னால சொல்ல முடியும். பட் இதுல வந்து இந்த கிளாஸை சேர்ந்ததுக்கு அப்புறம் நம்மளோட லைஃப்பை எவ்வளோ அழகா சிறப்பா நம்ம வந்து வாழலாம், எவ்வளோ ஒரு அதுவும் ஒரு நீரோட்டம் போல நம்ம வாழ்க்கையை கொண்டு போகலாம், நம்மளோட வாழ்க்கையோட வழிய வந்து அழகா காமிச்சு கொடுத்துருக்காங்க ஐயா pothuvudaimoorrthy ஐயா. அவருக்கு ரொம்ப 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 நன்றி. என்னோட ஆசிரியர்கள் அனைவருக்கும் ரொம்ப நன்றி. என்னை இந்த அளவுக்கு வந்து நான் வந்து இவ்வளவு தூரம் பேசவே மாட்டேன். நான் கொஞ்சம் வாயாடி மாதிரி தான் நேர்ல பேசும்போது இருப்பேன். பட் இந்த மாதிரிலாம் வீடியோஸ்ல பேசுறது இதெல்லாம் பண்ண மாட்டேன். பட் இருந்தாலும் இதுல வந்து என்னால பேச முடியுது. என்னை அந்த அளவுக்கு பேச வச்சதே ஐயா அவர்கள் தான். எனக்கு இவ்வளோ கான்ஃபிடன்ஸ் வந்திருக்கு அப்படின்னாவே அதுக்கு காரணம் என்னோட கோச்சஸும் என்னோட ஐயாவும் தான். நான் இப்போ வந்து என்னை வந்து ஒரு ALP astrologer அப்படின்னு என்னால சொல்லிக்க முடியும். ஏன்னா எனக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து பயிற்சி அளிச்சிருக்காங்க. அவங்களோட பயிற்சி மூலமா என்னால வந்து எனக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்திருக்கு. என்னோட லைஃப்ல எனக்கு நிறைய மாற்றங்கள் நடந்திருக்கு. என்னோட பேச்சு வழக்காகட்டும், என்னோட கண்ணோட்டம், என்னோட வாழ்க்கையை பத்தின ஒரு புரிதல், கண்ணோட்டம், இது எல்லாமே மாறி இருக்கு. என் குழந்தைகள்கிட்ட நான் நடந்துக்கிற விதம் எல்லாம் மாறி இருக்கு. என் கணவர்கிட்ட நான் நடந்துக்கிற விதம் மாறி இருக்கு. என்னோட அம்மா அப்பாட்ட, என் குலதெய்வத்துக்கிட்ட நான் என்னென்ன தவறு பண்ணியிருக்கணும் அதுக்கெல்லாம் மன்னிப்பு கேட்கறது, இதெல்லாம் வந்து புதுசா இருந்துச்சு. ஐயா சொல்லி தரும்போது புதுசா இருந்துச்சு. ஆனா அதை வந்து வாழ்க்கையில அப்ளை பண்ணும்போது அவ்வளோ ஒரு மாற்றங்கள். என் கணவர்கிட்டயாகட்டும் என் குழந்தைகள்கிட்டயாகட்டும் நான் எப்படி நடந்துக்கணுன்றதை ஃபர்ஸ்ட் நான் தெரிஞ்சுக்கிறேன். மித்தவங்களை திருத்தணும் திருத்தணும் திருத்தணும்னு நான் அலைஞ்சது போக என்னையும் நான் திருத்திக்கணும் அப்படிங்கிறத வந்து இப்போ நான் ரொம்ப தெளிவா இருக்கேன். என்னைய நான் திருத்திக்கிட்டாலேன்னு என் குழந்தைகள், என் கணவர் எல்லாமே அவங்கவுங்க அவங்கவுங்களோட வாழ்க்கையை வாழ்றாங்க. இதுல நம்ம போய் நம்மளை முதல்ல திருத்திக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயமே வந்து பெரிய ஒரு மாற்றம் எனக்கு. அதுவே வந்து ஒரு மன நிம்மதி. நான் வந்து இவ்வளோ நாளா வந்து என்னோட வாழ்க்கையை தொலைச்சிருக்கேன்னு தான் சொல்லணும். இனிமே வந்து என்னோட வாழ்க்கைய இந்த ALP மூலமா நான் சரி பண்ணிக்கிறதுக்கு எனக்கு இது ஒரு வாய்ப்பு. இது வந்து கடவுள் எனக்கு கொடுத்த வரப்பிரசாதம், ஒரு பொக்கிஷமா தான் நான் பாக்குறேன். இந்த பொக்கிஷத்தை வந்து நான் என்னைக்குமே வந்து கையில இருந்து நழுவ விடாம பாத்துக்கணும். நான் வந்து நல்லபடியா இதுல வந்து இன்னும் அடுத்தடுத்த நிலைகளுக்கு போகணும் அப்படின்னு விருப்பப்படுறேன். நான் இப்ப பேசிக் முடிச்சிருக்கேன். என்னைய நானே ஒரு அஸ்ட்ராலஜர்னு நம்ப ஆரம்பிச்சுட்டேன். அந்த அளவுக்கு வந்து என்னால பலன் எடுக்க முடியுது. நான் நல்லா வந்து கத்துக்கிட்டேன். இதுக்கு வந்து முழு முழு இது என்ன சொல்றது, முழு கிரெடிட்டும் வந்து pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கு தான் சேரும். என்னோட கோச்சஸ்க்கு நன்றி. என்னோட அமிர்தலாவண்யா மேம் அவங்க தான் எனக்கு தனியாக ஐயா அப்பாயிண்ட் பண்ணியிருக்கிற, தனியாக ஐயா கொடுத்துருக்க கோச் அவங்க. அவங்க எல்லாருமே வந்து வாலண்டியர்ஸாக வந்தவங்க. நமக்கு வந்து அவ்வளோ டைம் அவங்க ஸ்பெண்ட் பண்ணணுன்ற எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. பட் அவங்க வந்து முன் வந்து இதை செய்கிறாங்க அப்படிங்கும்போது ரொம்ப ஒரு சிறப்பான விஷயம். அதுவும் இல்லாமல் இங்கே கிளாஸில் பாடம் நடத்தின எல்லாருமே ஒரு ஒருத்தர் பேரையும் தனித்தனியாக சொல்லணும் அப்படின்னா ஒரு லிஸ்டே இருக்குது. அந்த மாதிரி நிறைய பேர் வந்து சாந்தமூர்த்தி ஐயாவாகட்டும், உமாதேவி உமா வெங்கட் மேம் ஆகட்டும், சாந்தி தேவி மேம் ஆகட்டும், பிரியா மேம் ஆகட்டும், அமுதா மேம் ஆகட்டும், எல்லாருமே விஜயகுமார் ஐயா, விஜயகுமார் ஐயாவாகட்டும், எல்லாருமே வந்து ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு கிளாஸும், முத்து விஜயகுமார் ஐயா, இந்த மாதிரி எல்லாருமே வந்து நம்மளோட கல்வியை வந்து ஒரு ஒரு நாளும் சிறக்க செய்தவர்கள், சிறப்பாக நடத்தினவங்க. அவங்க எல்லாருக்கும் கோடான கோடி நன்றி. எல்லாரும் வந்து அவ்வளோ அருமையா சொல்லி கொடுத்தாங்க. ஒருத்தரை மிஞ்சின ஒருத்தர் இல்லை. குரு எல்லாமே வந்து காலில் விழுந்து வணங்கணும் அவங்களெல்லாம். தினம் தினம் கொண்டாடணும். ஐயா pothuvudaimoorrthy ஐயாவை தினம் தினம் கொண்டாடணும். இது வந்து மக்கள் எல்லாத்துக்கும் போய் சேரணும். மக்கள் எல்லாருமே வந்து அழகான ஒரு அருமையான கல்வியை வந்து மிஸ் பண்ணிடாம இருக்கணும். ஏன்னா இது வந்து அவ்வளோ ஒரு முக்கியமான கல்வி. எல்லாத்துக்குமே ஒரு வாழ்க்கைய வந்து ஒரு முன்னோட்டமா பார்க்கலாம். நம்ம கையில இருக்கக்கூடிய ஒரு பொக்கிஷம்னு தான் சொல்லுவேன் இதை நான். இந்த பொக்கிஷத்தை எல்லாரும் பெறணும்னு ஐயா முயற்சி பண்றாங்க. எல்லாத்துக்கும் கிடைக்கணும்னு நானும் ஆண்டவன்கிட்ட பிரார்த்திக்கிறேன். ரொம்ப நன்றி. இந்த கிளாஸை எங்களுக்கு வந்து அழகா கொண்டு போய் எங்களை வந்து சிறப்பா வழிநடத்தி சென்று எங்களுக்கு நல்லா சொல்லி கொடுத்த எல்லா குருமார்களுக்கும் ஐயா pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கும் ரொம்ப நன்றி.